வேற எந்த தொந்தரவும் இருக்காது. உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை இந்த மாதம் அப்படியே தொடர்ந்து கூட மாத்திரை போகிறது, மௌசி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். மற்றபடி வேலை வேலை வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலும் ஓரளவுக்கு திடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் நல்ல முன்னேற்றத்தை தந்து கொண்டே இருக்கும். தவறான விஷயங்கள் எதுவும் இல்லை சாமி. ஏன்னா வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கக்கூடிய பாக்கியமோ அல்லது நிலபுலம் சேர்க்கை வாங்கக்கூடிய பாக்கியமோ தந்தையார் சொத்துக்களை நாம் வாங்கக்கூடிய பாக்கியமோ இந்த நேரத்தில் அனுகூலமாக அதை பிரித்து தர்றது, இந்த பங்கு பா பாகம் பிரிக்கிறது என்று சொல்கிறோம் இல்லை, அவையெல்லாம் நடக்க போதுங்க. இந்த நேரத்தில் வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும், பயப்படணும்னு அவசியமே இல்லை. ஒரு இருபத்தி எட்டு தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து, அதாவது சனி சுக்கிரன் சேர்க்கை பெற்று இருந்த சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து மீனத்தில் அமரும் பொழுதெல்லாம் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய அளவுக்கு வேலை வாய்ப்பில் பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அளவுக்கு பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இடம் சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்களுடைய நேம்ஸ் இல்லைன்னா இதுமாதிரி நேம்ஸ் கண்டிப்பாக உருவாகக்கூடிய காலமும். மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஜனவரி மாத ராசி பலனை பார்ப்போம். அதாவது எப்படி சொல்றதுன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சிடுச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸ்டார்ட் பண்ணுது நம்மளுக்கு. மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன், அந்த சிவபெருமானை வேண்டுகிறேன். இந்த ஜனவரி மாதம் எவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்கும்போது, மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இந்த நிலைப்பாடெல்லாம் கொடுக்க போகிறார், இந்த நவ கிரகங்கள் என்னென்ன பலாபலங்களை வழங்கப் போகுது என்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருப்பதும், அதாவது நம்ம ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசுல வீட்டிருக்கார். வெற்றி, உபஜயஸ்தானம், வெளியூர் பயணங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். ஒரே ஒரு நம்மளோட பிஸி என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் சொல்லலாம். இந்த மாத தொடக்கத்திலேருந்து நம்மளுக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறம், அதாவது இருபத்தி எட்டு, அதாவது இருபதாம் தேதி வரைக்கும் நமக்கு டிராவலிங் என்று சொல்லக்கூடிய வெளியூர் பயணங்களும் வெளிநாடு பயணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நல்ல வெற்றி கிடைக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும் சுவாமி. தவறான விஷயங்கள் இல்லை. எடுத்து வைக்கின்ற அடிகள் அனைத்தும் முன்னேற்றம் தரும். நாம் வைக்கின்ற அடிகளை அனைத்துமே இந்த ஆனால் வெற்றி தரக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது மிகையே ஆகாது இந்த ஜனவரி மாதம். அதாவது இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்கள் அமைப்பு எல்லாமே இப்போ ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் சின்ன சின்ன உடல் உபாதைகள் தொந்து கொண்டு இருக்கும். எப்படி தான் உடம்பு நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு சொல்கிற மாதிரி அவர் நீச்சகதி பெறுவதால் நம்ம உடல் உபாதையில் சற்று அக்கல் எடுத்துக்கங்க. ரத்தம் சார்ந்த விஷயத்தில் நாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது சின்ன சின்ன வைரஸ் நோய் மாதிரி எதனா ஒரு ஜுரம், எதனா ஒரு தலைவலி, இந்த சளி தொல்லை, இது மாதிரிலாம் எதனா ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். அவை தவிர வேறு எந்த தொந்தரவும் இருக்காது. உடல் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை இந்த மாதம் அப்படியே தொடர்ந்து கூட மாத்திரை போகிறது, மௌசி போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும். மற்றபடி வேலை வேலை வாய்ப்புகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலும் ஓரளவுக்கு திடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாகும். மற்ற கிரகங்கள் அமரக்கூடிய மாதத்தையும் பார்க்கணும். நம்மளுக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் அமர்வது என்பது சின்ன சின்ன உடல் உபாதைகள், வண்டி வாகன பிரச்சனை, இது மாதிரிலாம் சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் இந்த நேரத்தில் ஏற்படும் சாமி. வேறு எதுவுமே கிடையாது, தவறான விஷயங்கள் எதுவும் இல்லை. பெரிய அளவுக்கு நமக்கு பேஜரான விஷயங்களோ அதாவது தொந்தரவான விஷயங்களோ அதெல்லாம் எதுவும் கிடையாது இந்த மாதத்தில். மற்றும் இந்த சூரிய பகவான் ஒரு பதினாலாம் தேதி வரைக்கும் ஏற்கனவே தனுசுல தான் வீட்டிருக்காரு. அவர் இடம்பெயர் தனுசுல ரெண்டு பேருமே வீட்டிருப்பாங்க. சூரியனும் புதனும் சேர்ந்து வீட்டிருப்பதும் வெற்றி தரக்கூடிய மாதம், ஆன்மீக பயணங்களை செல்லக்கூடிய மாதம், இறை வழிபாடை மேற்கொள்ளக்கூடிய மாதமாகவும், தொட்ட கல்விகள் அனைத்தும், அதாவது மேல்நிலை கல்வி உயர்நிலை கல்வி என்று சொல்கிறோம் இல்லை, அந்த இடைநிலை கல்வி ஆகட்டும், எல்லாமே கல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், வேலை வாய்ப்புகளாகட்டும் நன்றாக இருக்கும், வருமானமும் நன்றாக இருக்கும். தவறான விஷயங்கள் எதுவும் காணப்படாது. மற்றும் அதிலும் இல்லாமல் நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி என்றும் மூன்றாம் அதிபதி நான்காம் அதிபதியாக அவரே தான் வராரு. ஐந்தாம் அதிபதியான சுக்கிர பகவான் அவரே தான் நம்மளுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் கூட. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல சூரிய குரு பகவான் அமர்ந்திருப்பது சுக்கிர பகவான் இது வரைக்கும் சுக்க சுக்கிரன் சனி சேர்க்கை பெறுகின்றது. இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல சரியான பாக்கியம் கிடைக்காம இருந்து வருமானம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு அனைவருக்கும் இந்த ஜனவரி மாதமே ஒரு நல்ல கூடுதல் வருமானத்தை பெற்று தரப்போகிறார்கள். ஏன்னா சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவது என்பது நல்ல ஒரு அமைப்பு. இது வரைக்கும் வாங்கலைங்க சரியான ஒரு பெத் அமௌண்ட்டு, நான் ஒரு நல்ல அமௌண்ட்டு வாங்கலைன்னா இந்த மாதம் இறுதி இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே ஒரு நல்ல அமௌண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணி வாங்கிடுவீங்க. உங்கள் செயல் திட்டங்கள் எல்லாமே வெற்றி கொடுத்து கொண்டே இருக்கும். நம்ம உறவுகள் என்று சொல்லக்கூடமே, பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்ல முன்னேற்றத்தை தந்து கொண்டே இருக்கும். தவறான விஷயங்கள் எதுவும் இல்லை சாமி. ஏன்னா வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கக்கூடிய பாக்கியமோ அல்லது நிலபுலம் சேர்க்கை வாங்கக்கூடிய பாக்கியமோ தந்தையார் சொத்துக்களை நாம் வாங்கக்கூடிய பாக்கியமோ இந்த நேரத்தில் அனுகூலமாக அதை பிரித்து தர்றது, இந்த பங்கு பா பாகம் பிரிக்கிறது என்று சொல்கிறோம் இல்லை, அவையெல்லாம் நடக்க போதுங்க இந்த நேரத்தில். பெண் பிள்ளையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமண பந்த உறவுகள் பற்றி பேசுறதுக்கான காலம், அதாவது வீட்டை போய் பார்க்கறது சொல்கிறோம் இல்லை, மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதமே அந்த திருமண பந்தங்களை உருவாக்குறதுக்கான மாதத்தை பெண் பிள்ளைகளுக்கு இப்போ வந்து கூடுதலாக நம்மளுக்கு அனுகூலத்தை பெறப்போகிறார்கள். கூடுதல் அனுகூலம் என்று சொன்னால் திருமண பந்த உறவுகள் என்று சொல்கிறோம் இல்லை, அதெல்லாம் நம்மளுக்கு இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. ஒரு பிரச்சனையெல்லாம் எந்த அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது சாமி. தவறான விஷயங்கள் எதுவும் கிடையாது, தவறான மாற்றமும் கிடையாது. உங்களுக்கான அமைப்பு என்று சொன்னால் இந்த மாதம் நல்ல முன்னேற்றத்தை தரும். தனம் வந்து கொண்டே இருக்கும். அதில் வேலை வாய்ப்பாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், தடையான விஷயங்கள் எல்லாமே நல்ல முன்னேற்றம் தரும், புகழும் தரக்கூடிய காலமாக இருக்குது. ஒரு இருபது தேதிக்கு அப்புறம் உடல் நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கங்க. உடல் நலத்தில் நம்மளை சற்று அக்கறை எடுத்து சளி தொந்தரவு, ஜுரம், இந்த மாதிரி தொந்தரவுகள் நம்மளுக்கு வரா மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது சாமி. வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும், பயப்படணும்னு அவசியமே இல்லை. ஒரு இருபத்தி எட்டு தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து, அதாவது சனி சுக்கிரன் சேர்க்கை பெற்று இருந்த சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து மீனத்தில் அமரும் பொழுதெல்லாம் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய அளவுக்கு வேலை வாய்ப்பில் பெரிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அளவுக்கு பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இடம் சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்களுடைய நேம்ஸ் இல்லைன்னா இதுமாதிரி நேம்ஸ் கண்டிப்பாக உருவாகக்கூடிய காலமும் வெளியூர்லேயோ வெளிநாடுலேயோ நம்மளுக்கு வரவு தரக்கூடிய அமைப்பையும் இது வரைக்கும் வர முடியாத அமௌண்ட்டு எதனா இராமல் இருந்தால் அவையெல்லாம் வந்து சேரக்கூடிய காலமாகும் இந்த காலத்தில் இருக்க போதையா. ஜனவரியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் உங்களுக்கு புதுவிதமான ஆண்டு என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற போகிறீங்க. ஜனவரி இனிமேல் உங்கள் வாழ்வில் ஆரம்பமே உங்களுக்கு சக்ஸஸாக இருக்குதில்ல, இனிமேல் தொட்டதெல்லாம் சக்ஸஸ் தான் உங்களுக்கு, ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது சுவாமி. எதையும் எதிர்த்து போராடக்கூடிய அமைப்பை நாம் பெற்று தருவோம். என்னென்ன சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்து கொண்டே இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வண்டி வாகனங்கள், புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் வருகின்ற காலங்களில், அதாவது சனி சுக்கிரன் சேர்க்கை பெறும் பொழுதெல்லாம் புதிய வாகன சேர்க்கை பெறுகின்ற காலமாகவும் அமையப்போகுது. இது வரைக்கும் லக்ஸரி வாழ்க்கை நான் வாழலைன்னா இனிமேல் வாழக்கூடிய காலம். வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, அதாவது வாங்கி போட்டுட சாமி வேலை ஆட்களை ஆரம்பிக்கலைன்னா இது குடப்பில் தான் இருக்கும். இன்னும் வருகின்ற காலத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது சாமி. அதுக்கான அமைப்பெல்லாம் தேடி வரப்போகுது. இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம் அந்த தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்கிற மாதிரி எதனா ஒரு பாக்கியம் பெற போகிறோம். அந்த இடம் இடம் சார்ந்த விஷயத்திலேயோ வண்டி வாகனம் புதி புதிய வாகனங்களை வாங்கறதுக்கு அதுக்கான செலவினங்கள் பண்ணுறதெல்லாம் ஒரு இருபத்தெட்டு தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு மாற்றங்கள் கொடுக்க போதையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதம் கல்வி சார்ந்த விஷயமாகட்டும், வீடு வண்டி வாகனங்கள் போக்குவரத்தாகட்டும், உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனையாகட்டும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். வருமானம் இருந்து கொண்டிருக்கும். தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். தேவரான விஷயங்கள் நம் கூடுதலாக இருந்தால், அதாவது நாம் வெளியூர் பயணங்கள் செல்வதாலேயும் உடல்நிலையால் பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கள் விடுபட்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதம் கற்றுத்தரும். உறுதியாக சொல்லப்போனால் இந்த மாதம் அனுகூலம் என்று சொன்னால் பெண் பிள்ளைகளுக்கு, மிதுனராசி பெண் பிள்ளைகளுக்கு திருமண பந்த உறவுகள் சேர்க்கின்ற காலத்தை நமக்கு ஏற்படுத்தி தரா மாதிரி, அதாவது பெண் வீட்டார் அழைப்பு, நிச்சயதார்த்தம், இந்த மாதிரி சொல்கள் என்று சொல்கிறோம் இல்லை, இந்த செயல்பாடுகளை உருவாக்கி தருவதும் பிள்ளை பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெறுகின்ற காலமாகும். சுக்கிர பகவான் ராகு கூட சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும், நல்ல ஒரு பாக்கியத்தை தரும். திருமண பந்த உறவாகட்டும் தாம்பத்தியமாகட்டும் எல்லாமே நல்லா நீடித்து வரக்கூடிய காலமாகும் இந்த நேரத்தில் அமையப்போகுது சுவாமி. நல்ல மாற்றம் முன்னேற்றம் இந்த ஜனவரி மாதமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிக்கின்ற காலமே உங்களுக்கு பெரிய வாய்ப்பினை தந்து பெரிய அடையாளத்தை உருக்கின்ற உருவாக்கிற மாதமாக தான் மிதுன ராசிக்கு அமையப்போகுது. நல்ல மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.